மாநில துணைத்தலைவர் அம்பத்தூர் தொகுதி பொறுப்பாளர் அண்ணன் சக்கரவர்த்திஜி அவர்களே அம்பத்தூர் சட்டமன்ற தொகுதி பிஜேபி வென்றது நிச்சயம் அதுவே எனது லட்சியம் என்று இறந்து பகன் பாராமல் உழைத்துக் கொண்டிருக்கும் எனது பாசு அண்ணன் பாஸ்கர்ஜி அவர்களே மாவட்ட பொதுச் செயலாளர் உள்ளி <muchas> அவர்களே

கண்டிப்பா போடுவாங்க ஒரு ஓட்டு ரெண்டு ஓட்டு தானே அசாத்தா இருந்துடாங்க ஒரு ஓட்டுல தோத்தாலும் நம்ம தோத்ததுதான் சமம் நம்ம இவ்வளவு நேரம் வந்து அஞ்சு வருஷமா டெய்லி கட்சியில இருக்கும் டெய்லி சுற்று பயணம் பண்றோம் ஒவ்வொரு நொடியும் ஒவ்வொரு உழைப்பும் உழைப்பும் வீணாக கூடாது ஏன்னா நம்ம அந்த எலெக்ஷன் டைம்ல களத்துல இறங்கி ஒவ்வொரு நிர்வாகிக்கும் அந்தந்த பூத்துல கண்டிப்பா வேலை செய்யணும் ஒவ்வொரு பூணும் பூசும் பலப்படுத்துறா மட்டும் இல்லை அந்த வட்டம் ஜெய்க்கும் அந்த வட்டம் தெய்க்கா மண்டல் தேய்க்கும் மண்டல் ஆறு மண்டல் தேய்க்கா நம்ம கம்பத்தை கற்பதி ஜெய்க்கும் அடுத்தது மண்டல் தயாராக இல்லை எலெக்ஷன் இருக்கிறதுனால பெருமை கூட்டம் கண்டிப்பா போகிறோம் எரி கட்டிங்கா எல்லாமே நாள் நாள் அதிகமாக வைக்கப்படுது எல்லா இடத்துலையும் வெஞ்சால் வயிற்றா கொண்டி போகிற ஒரு சோறு கோயம்புத்தூர் எதுக்குமே சட்டம் வந்து ஒரு சட்டத்தை காமிக்குது சட்டத்துல கையில் இருக்கு ஆனா என்ன செயலிருந்து கையெழுத்தவரெல்லாம் தண்டன எல்லாருமே யாரும் எதுக்குமே பாதுகாப்பு

தமிழகத்தை ஊழியரா கூழிகளுக்கு அமைப்பு தான் தலைவெளி மொத்தம் பனிரெண்டு சேவைகள் செஞ்சு எக்ஸேர் பண்றாங்க ஏன்னா இது வந்து ஒரு மிஷம் மாதிரி நம்ம தேச பட்ட ஒவ்வொருத்தரும் தயவு செய்து கொஞ்சம் நேரம் கொடுங்க நேரம் கொடுத்து நம்ம இடத்துல ஜெயிக்க முடியும் நம்ம நிலத்தடிவோம் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தமிழகத்தை பிஜேபி வாய்ப்பு எடுப்பதே வாய்ப்புகளும் தொடர்பாக சொல்லக்கூடிய வாக்காளர் சிறப்பு தீவிர திருத்திற்கு வருகை பெறுவதில்லை நம்முடைய மாநில தொழிலாளரும் இந்த சட்டமன்றத்திற்கு பொறுப்பாளரங்க எங்கள் பாச அண்ணன் சக்கரவர்த்தி அவர்களே அம்பத்தூர் சட்டமன்றத்திற்கு என்னுடன் இணையமைப்பானதாக சிறப்பாக பணியாற்றுக் கொண்டிருக்கிற அருமைச் செயலர் மாவட்டத்தினுடைய துணைத்தலைவர் தினேஷ் அந்த அவர்களே இந்த மாவட்டத்தினுடைய பொதுச் செயலாளர் அருமைச் சத்யா இந்த இந்த அவர்களே இந்த தியாகராஜன் அவர்களே ரஞ்சாம் அவர்களே மாவட்ட செயலாளர்கள் அமைச்சக மாணிட்டர் கோவிந்தன் அவர்களே மகேந்திரன் அவர்களே மற்றும் இந்த மண்டலினுடைய பிரபாக அமைச்சர்கள் ரமேஷ் சந்தன் அவர்களே அம்பத்தூர் மேற்கு மண்டலுடைய தலைவர் சபர் சந்திரசேகரே மற்றும் அணி பிரிவு தலைவர்களே மற்றும் சொல்லக்கூடிய கட்சியினுடைய உயிர் நாடியாகிய உங்களுக்கும் மற்றும் இங்கு வந்திருக்கின்ற அனைத்து காவிரி சட்ட தலைப்பினருடைய முதல்வர் வழங்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் இன்றைக்கு ஒரு பயில இந்த நாம நிறைய விஷயங்கள் கற்றுக்கிறோம் அதாவது எஸ்ஐ சொல்லக்கூடிய அந்த விஷயத்தை மட்டுமல்ல ஒரு கட்சியில ஒரு தேசிய கட்சியில நாம எப்படி இருக்கணும் அப்படின்ற விஷயங்களே பிறகுதான் தட்டுக்கு போக போகிறது அதே மாதிரி நடக்கும் போது தேவை இல்லாமல் இந்தியா போடுறதால் தயவு செஞ்சு விட்டுகிறேன் ஒரு இடத்துல நம்ம அமர்ந்து சொன்னால் அந்த இடத்தை விட்டு யாரும் அசையக்கூடாது இது பாரதி தலைநகர் உடைய பயிலம் இதை நீங்கள் நினைவேற்க வேண்டும் இந்த சொல்லக்கூடிய திருத்தம் நாம என்னென்ன செய்ய வேண்டும் எப்படி வாக்காளர்களை சந்திக்க வேண்டும் எப்படி நம்முடைய வாக்காளர்களை வாக்காளர் பற்றி சேர்ப்பதற்கான அதே போல திருத்தங்கள் செய்வதற்கான நீக்குவதற்கான முகவரி மாற்றத்திற்கான நீக்கப்பட்டு செய்யல இதுக்கு முன்னாடி நிறைய வேண்டாம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல இருந்து நிறைய முறைகள் சிந்திருக்காங்க பத்து முறையா கடைசியாக

இருக்கக்கூடிய நபர்களுக்கு வாக்கு இருந்தால் எந்த விதமான பிரச்சனைகிற ஆனால் இறந்தவர்களின் வாக்குகள் கூட அந்த பட்டியலேயே இருக்கு அதே போல ஒருவருக்கு இல்ல இல்ல ஒரே தொகுதியில ரெண்டு இடத்திலேயோ மூன்று இடத்திலோட வாக்குகள் இதையெல்லாம் சரி செய்யப்பட்டதற்காக இந்த வாக்காளர் தீவிர திட்டப்படி நடைபெறுப்பா கவனிக்க வேண்டிய விஷயங்கள் நிறைய இருக்கு நம்மளுடைய வாக்கு எந்த விதத்திலையும் மறுக்கப்படக்கூடாது

இந்த வாக்காளர் திருத்தமானது நவம்பர் நான்காம் தேதி ஆரம்பித்து அதேபோல டிசம்பர் நான்காம் தேதி நிறைவேறும் அதன் பிறகு டிசம்பர் ஒன்பதாம் தேதி வரைவு வாக்காளர் பட்டியல் வெளியிடப்படும் இந்த உங்களுக்கு எல்லாருமே கையில் ஒரு பை கொடுத்துருக்கோம் ஓட்டர் லிஸ்ட் கொடுத்துருக்கோம் அதே போல ஒரு பேனாவும் ஒரு நோட்டு புக்கும் கொடுத்துருக்கோம் தயவுசெய்து நம்ம சொல்லக்கூடிய விஷயங்களை அதே மாதிரி இந்த எல்இடி ஸ்கிரீன்ல உங்களுக்கு எல்லாமே தெளிவா தெரியும் அதை எல்லாருமே பொறுத்து வச்சுக்கோங்க செய்து இது எதுக்காக சொல்லுன்னு சொன்னா நம்ம இங்க பேசும்போது நீங்க மைண்ட்ல எடுத்துக்கிற மாதிரி இருக்கும் திடீர்னு பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் நமக்கே டவுட் வரும் அதனால தயவுசெய்து இந்த குறிப்புகள்லாம் எடுத்துக்கோங்க அதன் பிறகு அண்ணன் அவர்கள் பேசும்போது உங்ககிட்ட எதையாவது ஒரு டவுட்டை கேட்பார் திடீர்னு ஸோ அந்த டவுட்டை நீங்கள் சொல்கிறதுக்கும் தயாராக இருக்கும் அதையும் பார்த்துக்கோங்க அதாவது இதுக்கு பன்னெண்டு மாநிலங்கள்ல நம்ம நடந்துட்டு இந்த விஷயங்கள் நமக்கு பெரிய விஷயமா நமக்கு இல்லை மிக பெரிய வாரம் அது நாலாம் தேதி நவம்பர்ல இருந்து டிசம்பர் வரைக்கும் நடக்குது பன்னெண்டு மாநிலங்கள்ல இந்த வாக்காளர் திட்டப்படி இந்த இரண்டாம் கட்ட இதுல நடக்குது அது எந்தெந்த மாநிலங்கள் சொல்லி நம்ம கொடுத்துருக்கோம் இது நம்முடைய தமிழ்நாடு மாநிலமும் இந்த இரண்டாம் கட்ட இதுலதான் வாக்காளர்கள் நடைபெறுகிறது அதே போல சிவகர் சுற்றி மேற்கொள்ளப்படும் பெரிய வாக்காளர் பட்டியல் சரிபார்க்கும் பணி பன்னெண்டு மாநிலங்களில் சட்டமன்ற தொகுதிகளில் நடைபெறுது கிட்டத்தட்டோரு கோடி வாக்காளர்கள் இதில் இருக்காங்க அதே போல ஐந்து புள்ளி மூணு லட்சம்

மொத்தம் இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளில் நடைபெறுது ম